இருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
Vetrivel முருகனுக்கு அரோகரா. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். பழனி என்ற சொல் நமக்கு ஜீவ மந்திரம், அதை பாட பாட நமக்கு வரும் வென்றிடும் திறன். அழகு முருகனாண்டருளும் அழகு மாமலை, அவனிதனில் அதற்கிணையாய் ஏது மாமலை. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். பழனி என்ற சொல் நமக்கு ஜீவ மந்திரம், அதை பாட பாட நமக்கு வரும் வென்றிடும் திறன்.
செல்வ பழனி ஆண்டவனுக்கு, அள்ளித் தருகின்ற வள்ளலுக்கு, ஞான தண்டாயுதபாணிக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. வீரவேல் முருகனுக்கு, செல்வ பழனி ஆண்டவனுக்கு, அள்ளித் தருகின்ற வள்ளலுக்கு, காவடி பிரியனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, ஞான தண்டாயுதபாணிக்கு, வெற்றிவேல்.
கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, முத்தமிழ் முருகனுக்கு அரோகரா, பழனியாண்டவர்க்கு அரோகரா.